அம்புலிமாமா இராமாயணம் 13ஆம் பாகம். பரதன் முதலில் தன் தந்தையின் அரண்மனைக்கு சென்றான். அங்கே அவர் காணப்படாததால் தன் தாயின் இல்லத்திற்குச் சென்றான். மகனை கண்டவுடனே கைகேயி தன் ஆசனத்திலிருந்து எழுந்தாள். தன் கால்களில் வணங்கிய பரதனை தன் அருகில் அமரச் செய்து நலன் விசாரித்து, மகனே, நீ புறப்பட்டு எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது? உன் மாமாவும் தாத்தாவும் நலமாக இருக்கிறார்களா? அங்கே உனக்கு எல்லாம் சுகமாக நடந்ததா என்று கேட்டாள். பரதன் அனைத்துக்கும் பதில் கூறி, அம்மா, அப்பா எங்கே? பெரியம்மா கௌசல்யின் வீட்டில் இருக்கிறாரா? நான் அவரின் பாதங்களில் வணங்க வேண்டும் என்றான். அவர் பெரியோர்களுடன் கலந்து விட்டார் மகனே என்று சொல்லி கைகேயி மரணச் செய்தியை அறிவித்தாள். இந்த வார்த்தைகள் கேட்டவுடனே பரதன் சுருண்டு விழுந்தான். கைகேயி அவனுக்கு ஆறுதல் சொல்ல முயன்றாள். சிறிது நேரம் தந்தைக்காக அழுது புலம்பிய பரதன், அப்படியானால் அம்மா, இறுதி வேளையில் அவர் என்னிடம் ஏதாவது சொல்லியிருந்தாரா? அவரின் கடைசி வார்த்தைகள் என்ன என்று கேட்டான். கைகேயி, ஓ ராமா, ஓ லக்ஷ்மணா, ஓ சீதா என்று கூறிக்கொண்டே உயிர் விட்டார் மகனே என்றாள். பரதன் ஆச்சரியத்துடன், அதெப்படி? ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும் அருகில் இல்லையா என்று கேட்டான். அவர்கள் வனவாசத்திற்கு சென்றார்கள் அல்லவா மகனே? ராமன் மரப்பட்டை ஆடைகளும் ஜடாமுடியும் அணிந்து வனத்திற்கு செல்லும்போது சீதையும் லக்ஷ்மணனும் கூடவே சென்றார்கள் என்று கைகேயி கூறினாள். பரதன் மேலும் அதிர்ந்து, என்ன? ராமன் என்ன பாவம் செய்தான்? அவன் எந்த கெட்ட செயலையும் செய்யவில்லை. கருவை கொன்றவனுக்கு தரப்படும் தண்டனை போல அவனுக்கு வனவாச தண்டனை ஏன் விதிக்கப்பட்டது என்றான். கைகேயி, அது அப்படியல்ல. மகாராஜா ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய முயல்வதாக கேட்டதும் நான் அவரிடம் 2 வரங்களை கேட்டேன். அந்த பட்டாபிஷேகத்தை உனக்கு செய்து ராமனை 14 ஆண்டுகள் வனவாசத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டேன். மகாராஜா சம்மதித்தார். ஆகவே வசிஷ்டர் முதலானோர் செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்துவிட்டார்கள். நீ சரியாக பட்டாபிஷேகம் செய்து கொள் என்றாள். கைகேயியின் இந்த வார்த்தைகள் கேட்ட பரதன் தீப்பிடித்தது போல கோபமடைந்து சொல்ல வேண்டிய கடுமையான வார்த்தைகளைச் சொன்னான். நீ உன் கணவனை கொன்றாய், ராமனை காட்டிற்கு அனுப்பினாய். உன் முகத்தை பார்த்தாலே பாவம் என்றான். மூத்தவனுக்கே ராஜ்யாபிஷேகம் நடப்பது சத்திரிய வம்சத்தின் தர்மம் என்பதை நீ அறியாதவளா? ராமனும் லக்ஷ்மணனும் இல்லாமல் நான் இந்த ராஜ்ய பாரத்தை எப்படி சுமப்பேன் என்று நினைத்தாய் என்று கேட்டான். பின்னர் தன் தாயிடம், நான் இப்போதே சென்று ராமனை அழைத்து வந்து அவனுக்கே ராஜ்யாபிஷேகம் செய்து அவனுக்கு அடிமையாகச் சேவை செய்வேன் என்று கூறினான். இப்படி செய்ததற்காக கைகேயி தீயில் விழ வேண்டுமென்றும் அல்லது வனத்திற்கு போக வேண்டுமென்றும் சொன்னான். அது இல்லையெனில் கழுத்தில் கயிறு போட்டுக்கொண்டு இறந்து விட வேண்டும் என்றும் கூறினான். அந்த நேரத்தில் அமைச்சர்கள் அவர்கள் இருந்த இடத்திற்கு வந்தார்கள். பரதன் அவர்களிடம் தனக்கு ராஜ்ய ஆசை எதுவும் இல்லை என்றும் ராஜ்யம் வேண்டும் என்று தான் தன் தாயிடம் ஒருபோதும் சொல்லவில்லை என்றும் தெரிவித்தான். கைகேயி தன் தந்தையிடம் வரங்களை கேட்டதும் சீதா, ராமா, லக்ஷ்மணர்கள் வனத்திற்குப் போனதும் தூர நாட்டில் இருந்த தனக்கும் சத்ருக்னனுக்கும் தெரியவே தெரியாது என்றும் தெளிவாக கூறிவிட்டான்.
அதற்குப் பிறகு பரதனும் சத்ருக்னனும் கௌசல்யிடம் சென்றார்கள். அவளை அணைத்துக் கொண்டு அவளுடன் தாங்களும் அழுதார்கள். கைகேயி தன்னிடம் செய்த துரோகம் குறித்து கௌசல்யை பரதனிடம் சொல்லிக் கொண்டிருக்கும்போது தன்னை பற்றியும் தன் தாயுடன் சேர்த்து பழி சுமத்தி விட்டார்களோ என்று பரதனுக்கு தோன்றியது. ராமனின் வனவாசத்திற்கு தானும் சம்மதிக்கவில்லை என்று பயங்கரமான சத்தியங்களை எடுத்து கூறி வேதனைப்பட்டான். கௌசல்யை அவனுக்கு ஆறுதல் கூறினாள். துயர கடலில் மூழ்கியிருந்த பரதனிடம் வசிஷ்டர், மகனே, இந்த வருத்தத்தை அடக்கிக் கொண்டு தசரத மகாராஜாவுக்கு உத்தரகிரியைகள் செய் என்று எச்சரித்தார். எண்ணெய் பாத்திரத்திலிருந்து மேலே எடுக்கப்பட்ட தந்தையின் உடலை கண்ட பரதன், அப்பா, நீ போய்விட்டாய், ராமன் காட்டில் இருக்கிறான், இந்த ராஜ்ய பாரத்தை யார் சுமப்பார்கள் என்று துயருற்றான். தசரதனை பல்லக்கில் ஏற்றி நகரத்துக்கு வெளியே கொண்டு சென்றார்கள். சடலத்தின் முன்னால் நகர மக்கள் வெள்ளி நாணயங்களையும் தங்க நாணயங்களையும் சிதறவிட்டு சந்தனம், அகில், குங்கிலியம் முதலிய தூபங்களை போட்டு நடந்தார்கள். தசரதனின் மனைவிகள் பல்லக்குகளில் சென்றார்கள். சடலத்தை சிதையில் வைத்த பிறகு தசரதனின் மனைவிகள் பரதனுடன் சேர்ந்து சிதை சுற்றி அப்பிரதட்சிணமாகச் சுற்றினார்கள். பரதன் தந்தைக்கு நெருப்பு வைத்த பிறகு அனைவரும் நகரத்திற்கு திரும்பி வந்தார்கள். பரதன் தந்தைக்காக 10 நாட்கள் மயில்பட்டு தீட்டு துக்கச்சடங்கு இருந்து அதன் பிறகு 2 நாட்கள் சிராத்தங்களை செய்தான். பிராமணர்களுக்கு அன்னதானமும் வஸ்திரதானமும் பிற தானங்களும் செய்தான். 13ஆம் நாள் அஸ்தி சஞ்சயனம் செய்யும் போது பரதனும் அவனுடன் சத்ருக்னனும் தந்தையை நினைத்து மனம் உடைந்து கதறி அழுதார்கள். பின்னர் ஒரு இடத்தில் பரதனும் சத்ருக்னனும் நடந்ததை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். தன் அண்ணன் லக்ஷ்மணன் தன் தந்தையை ஏன் தடுக்கவில்லை என்று சத்ருக்னன் ஆச்சரியப்பட்டு கூறிக்கொண்டிருக்கும் போது மந்தரை மகாராணி போல அலங்கரித்துக் கொண்டு கூத்து குரங்கு போல வேடமிட்டு அங்கிருந்து வந்தாள். வாசல் காவலர்கள் அவளை பிடித்து சத்ருக்னனிடம் கொண்டு வந்து, இதோ எல்லா பாவங்களுக்கும் மூலமான மந்தரை என்றார்கள். சத்ருக்னன் கோப வெறியில் மந்தரையை பிடித்து அவளை கொன்றுவிடும் நோக்கில் இழுத்துக்கொண்டே போகத் தொடங்கினான். மந்தரையுடன் இருந்த தாதிகள் பயந்து கௌசல்யிடம் ஓடினார்கள். மந்தரை தன் தலைக்கவசம் பறந்து போகும் அளவுக்கு கத்தத் தொடங்கினாள். மந்தரையை விடுவிக்க கைகேயி வந்தபோது சத்ருக்னன் அவளையும் வாய்க்கு வந்தபடி திட்டினான். அப்போது கைகேயி ஓடிப்போய் பரதனை அழைத்து வந்தாள். பரதன் சத்ருக்னனிடம், ஒரு பெண்ணைக் கொல்வாயா? இந்த செய்தி தெரிந்தால் ராமன் நம் முகத்தை பார்ப்பானா? ராமனின் கோபத்திற்கு ஆளாக வேண்டுமென்று பயந்ததால் தான் நான் அடங்கினேன். இல்லையென்றால் கைகேயியை நான் எப்போதோ கொன்றிருக்க மாட்டேனா? அந்த கூனியை விட்டுவிடு என்றான். தசரதன் இறந்த 14ஆம் நாள் காலை பெரியோர்கள் அனைவரும் பரதனிடம் வந்து, ராஜகுமாரா, ராஜ்யத்திற்கு தலைவன் இல்லை. அதிர்ஷ்டவசமாக மக்களிடையே அராஜகம் பரவவில்லை. நீ உடனே பட்டாபிஷேகம் செய்து கொள்வது நல்லது என்றார்கள். பரதன் அவர்களிடம், மூத்தவனே அரசன் ஆகுவது எங்கள் வம்ச வழக்கம். ஆகவே என்னை அரசனாக ஆகுமாறு நீங்கள் கேட்பது முறையல்ல. என் தாய் கேட்டாள் என்பதற்காக நான் பட்டம் கட்டிக்கொள்ள மாட்டேன். நான் வனத்திற்கு சென்று மூத்தவனான ராமனை அரசனாக்கி அழைத்து வருவேன். அவனுக்கு பதிலாக நான் வனவாசம் செய்வேன்.
ராஜ்யாபிஷேகம் வனத்திலேயே நடைபெறும் என்பதால் அபிஷேகத்திற்கு தேவையான எல்லா பொருட்களையும் என்னுடன் எடுத்துச் செல்லவும், 4 அங்கங்களும் கொண்ட சேனையையும் என்னுடன் கொண்டு செல்லவும் தேவையான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்றான். பரதனின் பயணத்திற்கு மிகப்பெரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. காடு நடுவே மரங்களை வெட்டி நிலத்தை சமப்படுத்தி வழிகளை அமைத்தார்கள். நதிகளின் மீது பாலங்கள் கட்டினார்கள். வழியில் தடையாக இருந்த குழிகளையும் குளங்களையும் நிரப்பினார்கள். நீண்ட பாதை முழுவதும் இடையிடையே கிணறுகள் தோண்டினார்கள். தங்குவதற்கு ஏற்ற இடங்களை தேர்ந்து அங்கே வீதிகளும் வீடுகளும் உள்ள முகாம்களை அமைத்தார்கள். இப்படிப்பட்ட முகாம்கள் சரயு நதிக்கரையிலிருந்து கங்கை கரை வரை ஏற்படுத்தப்பட்டன. அந்த இரவு சங்குகள் முழங்குவதையும் பேரிகள் ஒலிப்பதையும் வண்டி மாகதர்கள் பாடும் ஸ்தோத்திரங்களையும் கேட்ட பரதன் தூக்கம் கலைந்து எழுந்தான். கண்களில் நீர் வழிய, நான் அரசன் அல்ல, எனக்கு ஸ்தோத்திர பாடல்களும் மங்கள வாத்தியங்களும் வேண்டாம் என்று கூறி அவற்றை நிறுத்தினான். வசிஷ்டர் தன் பரிவாரத்துடன் அரச சபைக்கு வந்து பரதனுக்கு பட்டாபிஷேகம் நடத்தும் நோக்கில் நகர பிரமுகர்களையும் அமைச்சர்களையும் கணநாயகர்களையும் பரதனையும் சத்ருக்னனையும் பிற முக்கியர்களையும் உடனே அழைத்து வருமாறு தூதர்களை அனுப்பினார். விரைவில் அனைவரும் வந்து சபையை அலங்கரித்தார்கள். தசரதன் உயிருடன் இருந்த காலத்தில் போலவே சபை களைகட்டியது. அப்போது அனைவரின் முன்னிலையிலும் வசிஷ்டர் பரதனை ராஜ்யாபிஷேகம் செய்து கொள்ளுமாறு கேட்டார். பரதன் பெரியோரிடம் கூறிய வார்த்தைகளையே சபையிலும் மீண்டும் சொல்லி, நான் உங்கள் அனைவரின் முன்னிலையில் ராமனை அழைத்து வருவதற்கு என்னால் இயன்ற அளவு முயற்சி செய்வேன். அவன் வரவில்லை என்றால் லக்ஷ்மணனைப் போல நானும் ராமனுடன் வனவாசமாகவே இருந்து விடுவேன். என் பயண ஏற்பாடுகள் ஏற்கனவே தொடங்கிவிட்டன. வழி அமைப்பவர்கள், வழிக்காவலர்கள் முதலியோர் முன்பே சென்று விட்டார்கள். இனி நான் புறப்படுவதுதான் மீதி என்றான். இந்த வார்த்தைகள் கேட்ட அனைவரும் மகிழ்ந்தார்கள். பயணத்திற்கு சேனைகளை தயார் செய்யுமாறு சுமந்திரன் சேனாதிபதிகளிடம் கூறினான். அயோத்தியா நகரத்திற்கு மீண்டும் உயிர் வந்தது போலாயிற்று. மறுநாள் பரதன் விடியற்காலமே எழுந்து பயணமானான். அவன் பின்னால் 9000 யானைகளும் 60,000 ரதங்களும் 1,00,000 குதிரைகளும் வீரர்களுடன் சேர்ந்து நகர்ந்தன. கௌசல்யை, சுமித்ரை, கைகேயி ஆகியோர் தங்கள் வாகனங்களில் புறப்பட்டார்கள். கைகேயியை பிடித்திருந்த தீய ஆவி விலகியது. தன் செய்த தவறுக்கு வருந்தி அவள் மற்றவர்களை விட முன்னே சென்றாள். நகர மக்கள் குழுக்களாக பரதனை தொடர்ந்து சென்றார்கள். ராமனுக்கு பிரியமானவர்களும் வணிகர்களும் மற்றவர்களும் ராமனை பார்க்க வேண்டும் என்று தாமும் பயணத்தை மேற்கொண்டார்கள். பல ஆயிரம் பிராமணர்கள் எருது வண்டிகளில் பரதனை தொடர்ந்து பயணமானார்கள். இவ்வளவு பெரிய படையுடன் பரதன் கங்கை தீரத்தை சிருங்கிபேரபுரத்தில் அடைந்தான். தன் சேனையை நதிக்கரையோரம் இடையிடையே முகாமிடுமாறு கட்டளையிட்டான். அவன் அமைச்சர்களிடம், இன்றிரவு இந்த தீரத்தில் ஓய்வெடுத்து நாளை காலையிலேயே கங்கையை தாண்டுவோம்.
நான் இப்போது நதியில் இறங்கி எங்கள் தந்தைக்கு தர்ப்பணங்கள் செலுத்துவேன் என்றான். மகா சமுத்திரம் போல பறந்து வந்த ஒரு சேனை கங்கை கரையோரம் முகாமிட்டதை குகன் கவனித்தான். ரதத்தின் கொடித்தூணை கவனித்து அது பரதனுடைய ரதம் என்று உணர்ந்தான். அவன் தன் நம்பிக்கையாளர் அனைவரையும் அழைத்து, பரதன் இவ்வளவு படையுடன் ஏன் வந்திருப்பான்? ராமன் வனவாசத்தை முடித்து வந்து ராஜ்யத்தை கேட்பானோ என்ற பயத்தில் அவனை காட்டிலேயே கொன்றுவிட வந்திருப்பான். நாம் எப்படியாவது ராமனை காப்பாற்ற வேண்டும். அவன் என் நண்பன். ஆகவே நம் ஆட்களிடம் 500 படகுகளை தயார் செய்யச் சொல்லுங்கள். ஒவ்வொரு படகிலும் 100 இளைஞர்களை நிறுத்துங்கள். படகுகளை கங்கைக்கு குறுக்காக தடுப்பணையாக நிறுத்தி அதிலேயே மாமிசம் முதலான உணவுகளையும் வைத்துக்கொண்டு எச்சரிக்கையாக இருங்கள். பரதனுக்கு ராமன் மீது துரோகம் இல்லை என்றால் அவனையும் அவன் சேனையையும் தடையின்றி நதி தாண்ட விடுவோம். இல்லையெனில் நம் படகுகளோடு போராடுவோம் என்றான். இந்த கட்டுப்பாடுகளைச் செய்த பிறகு குகன் மீனும் மாமிசமும் தேனும் காணிக்கையாக எடுத்துக்கொண்டு பரதனிடம் சென்றான். குகன் வருவதை முன்பே அறிந்த சுமந்திரன் பரதனிடம், உன்னை பார்க்க வேடர் அரசனான குகன் வருகிறான். அவன் பலவான், திறமையான், ராமனுக்கு நல்ல நண்பன். அவனை உரிய முறையில் மரியாதை செய்தால் ராமனும் லக்ஷ்மணனும் காட்டில் எங்கே சென்றார்கள் என்பதற்கான தடமும் தெரியக்கூடும் என்றான். அப்படியானால் அந்த குகனை உடனே என் அருகே கொண்டு வா என்று பரதன் சுமந்திரனை அனுப்பினான். குகன் பரதனின் முன்னிலையில் வந்து தன் காணிக்கைகளை அளித்து, நீங்கள் வருவீர்கள் என்று முன்பே தெரிந்திருந்தால் இன்னும் நல்ல விருந்தோம்பலும் வரவேற்பும் ஏற்பாடு செய்திருப்பேன். இன்றிரவு எங்கள் விருந்தோம்பலை ஏற்று நாளை முன்னே செல்லுங்கள் என்றான். குகனை மகிழ்விக்க விரும்பிய பரதன், ராஜா, இவ்வளவு பெரிய படைக்கு நீ ஒருவனே விருந்தளிப்பேன் என்று சொல்வதே மிகப்பெரிய மரியாதை. அதைவிட எங்களுக்கு உன்னிடமிருந்து இன்னும் என்ன வேண்டும்? நாங்கள் பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்திற்கு செல்ல வேண்டும். வழி சொல்ல முடியுமா? இங்கிருந்து பாதை மிகவும் கடினம் என்று கேள்விப்பட்டேன் என்றான். குகன், வில்லுகளை ஏந்திய எங்கள் வேடர்கள் உங்கள் உடன் வருவார்கள். நானும் உடன் இருப்பேன். ஆகவே உங்களுக்கு வழி தேட வேண்டிய அவசியமே இருக்காது என்றான். அம்புலிமாமா இராமாயணம் 13ஆம் பாகம் நிறைவு. தற்போது ஸ்வஸ்தி.